ப வகுப்பு எட்டு, வெட்டுக்கிளியும் சருகுமானும். இந்த துணைப்பாட பகுதியை பாட்டு வடிவில் நான் கொடுத்துருக்கேன். நடுக்காட்டில் மரம் ஒன்று விழுந்து கிடந்தது, அங்கே விழுந்து கிடந்தது. பூச்சி புழுக்கள் எல்லாம் அங்கே மகிழ்ந்து இருந்தன, அங்கே மகிழ்ந்து வாழ்ந்தன. சலசலக்கும் ஓடையோ மகிழ்ந்து இருந்தது, அங்கே நெளிந்து சென்றது. விலங்குகள் எல்லாம் அங்கே தாகம் தீர்த்தது, அங்கே தாகம் தீர்த்தது. அங்கே வாயாடி வெட்டுக்கிளி வசி வசித்து வந்தது. கூரன் எனும் பெண் சருகுமான் ஓடி வந்தது, அங்கே தப்பி வந்தது. யாரடா என வாயாடி எட்டி பார்த்தது. அதோ அங்கே வருவது யாரோ? ஓடி வந்த களைப்பினிலே. ஆமா, ஓடி வந்த களைப்பினிலே அது கூரன்தான். கூரன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கூரன் மிகவும் அமைதியானவன், சாதுவானவன். அவனால் எந்த ஒரு விலங்குக்கும் ஆபத்து வராது. அதனால் வெட்டுக்கிளிக்கு அதனை பார்த்து பயம் இல்லை பயமில்லை. குறிஞ்சி புதர் குறிஞ்சி புதர் அழகாக பூத்து கிடந்தது, அங்கே பூத்து கிடந்தது. கூரன் அமர வெட்டுக்கிளிக்கோ மகிழ்ச்சியானது, மிகவும் மகிழ்ச்சியானது. இருக்காதா பின்னே, உரையாட ஆள் கிடைத்ததே. கூரன் தேடிச் சென்றது, இடத்தை தேடிச் சென்றது. என்னவாயிற்று? பித்தக்கண்ணு துரத்துகிறானாம். ஓஹோ, அப்படியா? ஏய் வெட்டுக்கிளியே, நான் இங்கு ஒளிந்து கொள்கிறேன். பித்தக்கண்ணுவிடம் சொல்லிவிடாதே, அவன் என்னை தின்று விடுவான். சரி என்றது வெட்டுக்கிளியும் சரி என்றது. சொல்லாமல் இருக்குமா? பார்க்கலாம். வந்து விட்டது. ஆமா, வந்து விட்டது. பித்தக்கண்ணு வந்தே விட்டது. என்ன வெட்டுக்கிளியே, நீ கூரனை பார்த்தாயா? இங்கே வந்தானா? இவ்வளவு அருகில் சிறுத்தை. ஆம், சிறுத்தையேதான். ம், கூரன் வந்தானா சொல். மோப்பம் பிடித்து பார்த்தது, வாய்ப்பில்லை. புனுகு பூனை தப் தங்கியதால் நாற்றமோ நாற்றம். கூரனின் உடல் வாடை தெரியவே இல்லை. வாயாடியோ பதில் சொல்ல துடித்தது. ஆனால் என்ன செய்வது, சொல்ல முடியாதே. வாயாடி வெட்டுக்கிளி குதித்து குதித்து காட்டியது.
அங்கும் இங்கும் குதித்து குதித்து காட்டியது. பித்தக்கண்ணும் சுற்றி சுற்றி வந்தது. முடியவில்லை, முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவே இல்லை. உருமிக் கொண்டே சென்றது. வந்தான் வந்தான் கூரன் வந்தான், வெளியே வந்தான், கோபமான கண்களுடன் வெளியே வந்தான். முட்டாளே, குதியாட்டமா போடுகிறாய் குதியாட்டம், செத்து பிழைத்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை கால்களாலே நசுக்கி விடுவேன் பார். ஆடியது புதரே அசைந்தது. போகிறது போகிறது, வெட்டுக்கிளி கீழே விழப்போகிறது. கூரன் கோபமுடன் சென்றான். அன்றிலிருந்து வாயாடி வெட்டுக்கிளி பயத்துடனே சுற்றி கொண்டிருக்கிறது. ஓரிடத்தில் நிற்பதே இல்லை. குதித்த வண்ணமே உள்ளது. ஆனால் எந்த திசையை பார்த்தும் குதிப்பதில்லை. இந்த பாடல் இந்த பாடப்பகுதி பரம்பிக்காடு பகுதிகளில் வாழக்கூடிய காடரின மக்கள் தங்களோட குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு காட்டில் வாழ விலங்கு காட்டில் வாழும் விலங்குகள் பற்றியும் காடுகள் பற்றியும் நிறைய கதைகள் மூலமாக எடுத்துச் செல்கின்றனர். அப்படிப்பட்ட கதைகளில் ஒன்றுதான் இது.